நவம்பர் மாதம் 6ஆம் தேதி தாயாம் திரு அவை புனித ஜோசஃபா நேவல் கர்பிஸ் என்பவரின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. இவர் சிறிய வயதிலே இறைவனுக்காக தன்னை அர்ப்பணித்தவர். அவர் வாழ்ந்த இடத்திலே ஒரு பள்ளியை திறந்து அங்கே வேலையையும் ஜபத்தையும் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தவர். இவர் மரியாளின் மீது அதிக நாட்டம் கொண்டவராக இருந்தவர். அன்னை மரியாளை தனக்கு எடுத்துக்காட்டாக வைத்து கொண்டு மரியாவை தன்னுடைய தாயாக ஏற்றுக்கொண்டு மரியாளுக்கு பல பக்தி முயற்சிகளை மேற்கொண்டு இறைவனுக்கு தன்னை அர்ப்பணித்து முழுமையாக ஒப்பு கொடுத்து தன் வாழ்க்கையை ஆண்டவருக்கென்று கொடுத்து பணி செய்தவர். இவரை பின்பற்றி நாமும் இறைவன் கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ்வோம். ஆண்டவருக்கென்று நாம் வாழும் பொழுது இறைவன் நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நிறைவாக கொடுத்து வழிநடத்துவார்.